வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பயங்கரமாக இருக்கு, அருமையாக இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் மார்க்கெட்டில் இருக்குன்னு நினச்சி கூட பார்த்து. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கொடிவேரி டேம் வந்திருக்கோம். வெயிலில் சம்மரில் குளிக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்க, பின்னாடி பார்த்தா தெரியும் பயங்கரமான கூட்டம். நல்லா வெயிலுக்கு சூப்பராக குளிக்கலாம் வாங்க. குளிச்சுட்டு அப்படியே போய் மீன் சாப்பாடுலாம் சாப்பிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம் வாங்க. எல்லாரும் புது சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயங்கரமான வாய்க்காலாக இருக்குது, அருமையான கோயில். ஓ செமையாக இருக்கு. தண்ணி இல்லை, தண்ணி இல்லைன்னா ஊரை போட்ட கூட்டம்,
தண்ணி இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க.
பயங்கரமான கூட்டங்க. பாருங்க பாருங்க, படகு வேணால் நம்ம படகுல போய்க்கலாம். சரி வாங்க குளிக்க போவோம், உள்ளே போகலாம். செம்மையாக இருக்குங்க இடம். சூப்பராக குளிச்சுட்டு வந்துட்டுங்க. அப்படியே அங்கே பாருங்க, இந்த பாலத்துக்கு கீழே அப்படியே சாப்பாடு, மீன் சாப்பாடெல்லாம் இருக்குது. அது ஒரு போய் பிடி பிடிப்போம். ஃபஸ்ட்டு போய் குளிப்போம் ஜாலியாக. வாங்க, ஏதோ ஒன்று மாங்காய் வாங்க, மாங்காய் வாங்கியிருக்கோம்.
உங்களுடைய செல்போனு, பணம், நகை, பர்ஸு, கூட்டமாக வந்தவங்க யாரும் ஒருத்தர்கிட்ட நீங்க உங்க பொருளை சேஃப்டியாக கொடுத்து வச்சுக்காங்க.
பாருங்க கூட்டத்தை, பயங்கரமான கூட்டம். சூடாக மாங்காய் காரமாக இருக்கு, நல்லா இருக்கு. செம்ம கூட்டங்க. தண்ணி செமையாக வருது, போய் குளிக்கலாம். அப்பா ஒரு குழியில போட்டு வந்தாச்சுங்க, செமையா இருக்கு, சூப்பராக இருக்கு தண்ணி. பாருங்க, அப்படியே அணையில குளிச்சுட்டு அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்குங்க. சரி மீன் சாப்பாடு வாங்க, நல்லா கடையை கண்டுபிடிப்போம். பாருங்க, மீன் சாப்பாடு தான்.
மீன்லாம் இருக்குதுங்க. குளிச்சுட்டு மீன் வாங்கிட்டுங்க போய் சாப்பிட போகிறோம். அங்கே பாருங்க, மீன் வாங்கியிருக்கோம். ப்ளஸ் சாப்பாடு சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. மீஸ் மீன் வந்து அறுபது ரூபா, முப்பது ரூபா, சாப்பாடு ஐம்பது ரூபா. எக்ஸ்ட்ரா குழம்பு கொடுத்துருவாங்க. தண்ணி எட்டு வந்துருங்க. நாங்கள் வேறு இந்த படகுல போகிறோங்க.
எடு எடு. வேற மனம் ஒண்டியா போறாரு. வேற ஒண்டியா போறாரு அவங்க.
ம்,
ஆ
ஸ்பீடாக போகுது அந்த வண்டி. சூப்பராக இருக்குங்க. ஓரளவுக்கு ஐம்பது ரூபாங்க. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கு.
சார் சாரி வந்தவர உள்ள அவ்வளோ டைட்டாவா கீழே விழுந்து மூஞ்சி இதெல்லாம் அடிபட்டு கிடக்குது.
ஆ, சில்லுன்னு இருக்குது அப்படியே. அது இந்த நிழலுக்கு போனால் நல்லா கூலிங்காக இருக்குது. ஆஹா,
இங்க பாரு, முட்டிப்பான் தப்பி உள்ள முட்டி.
ஆமா சுத்துது,
இறங்கும் போது கிருகிருன்னு வந்துருங்க.
வேற லெவலில் சேமையாக இருக்கு.
சூப்பர்.
ஆ, அப்படியே அப்பா ஒரு மாதிரி அப்படியே நின்றுச்சு. நல்லா குழந்தைங்களெல்லாம் வந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கலாங்க. பின்னாடி வந்து அந்த படகு ச போகிறதுங்க, முன்னாடி விளையாடுறது.
இங்கெல்லாம் விட மாட்டாங்க குளிக்க, ஏற முடியாது.
வெளியூர்காரங்களை நீங்கள் ட்ரெயினில் வரணும்னா எப்படின்னு நான் சொல்கிறேங்க. அப்பா சூப்பராக குளிச்சாச்சுங்க மக்களே. நீங்கள் வந்து இந்த இடத்துல நல்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செமையான ஒர்த்தான இடம். நான் ரெண்டு டைம் குளிச்சுட்டு மீன் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்குங்க கிளம்பியாச்சு. சூப்பரான ஒர்த்து இருக்குது. இவ்வளோ நாளாச்சு திருப்பூர் பக்கத்தில் இந்த பிளேஸ் இருக்குது. நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பி ஒரு ஒன்றரை மணிக்கு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் பைக்கில் வந்துட்டேங்க. நீங்களும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்க. இந்த இடத்துக்கு ட்ரெயினில் வரணும்னா வந்து திருப்பூர் வந்துட்டு அங்கேருந்து இறங்கி நீங்கள் சத்தியமங்கலம் இல்லை கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஈஸியான பஸ் வசதி இருக்குது, நீங்கள் வந்துடலாம். தண்ணி ஓரளவுக்கு இருக்கும்போது வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமான தண்ணி இருந்தால் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ராம் பிரதர்ஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.